ஒரு அரசன் சிறை கைதி ஒருவனை விடுதலை செய்வதாக மக்கள் முன் அறிவிக்கிறான். ஆனால் அதற்கு ஒரு நிபந்தனை இருந்தது. சிறை கைதி முன்னே இரண்டு குடுவைகள் வைக்கப்பட்டிருக்கும். அதில் ஒரு குடுவையில் நீல நிற கல்லும் மற்றொன்றில் வெள்ளை நிற கல்லும் இருக்கும். அந்த கைதி நீல நிற கல்லை சரியாக எடுத்தால் அவன் விடுவிக்கப்படுவான். ஒருவேளை வெள்ளை நிற கல்லை எடுத்துவிட்டால் அவன் அங்கேயே கொல்லப்படுவான். ஆனால் அந்த அரசன் அந்த கைதியை கொன்றே ஆக வேண்டும் என்பதற்காக இரண்டு குடுவைகளிலும் வெள்ளை நிற கல்லாக போட்டு வைத்தான். அது அந்த கைதிக்கு தெரிந்துவிட்டது. ஆனால் அதை வெளியே அவனுக்கு சொல்ல அனுமதியும் இல்லை. இப்போது அந்த கைதி தன் உயிரை எப்படி காப்பாற்றிக் கொள்வான்? உங்களுக்கு இதற்கான விடையை சொல்ல பத்து நொடிகள் உள்ளன. விடை: சிறை கைதி இரண்டு வில்லைகளில் ஒன்றை எடுத்து விழுங்கி விடுகிறான். மேலும் குடுவையில் வெள்ளை நிற கல் உள்ளது எனவும் கூறுகிறான். அப்போது விழுங்கிய கல் நீல நிறமாகத்தான் இருக்க வேண்டும் என மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அரசனுக்கும் வேறு வழி இல்லாமல் அந்த கைதியை விடுவிக்கிறான். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு இந்த சேனலை Subcribe செய்யவும். நன்றி.